ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னதுன்னு பார்க்குறீங்களா? இது கொழிஞ்சி. நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் பார்க்க போயிருந்தோம். அப்போ கொழிஞ்சி வந்து நிறையா இருந்தது அந்த இடத்துல. சரி எடுத்துகிட்டு வந்து நம்ம செடிகளுக்கெல்லாம் போடலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து போட்டதெல்லாம் போட்டுட்டு இது எக்ஸஸாக இருந்ததை இந்த மாதிரி ஒரு பெயிண்ட்டு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருந்தோம், பெயிண்ட்டு வாளியில். அது வந்து மறந்துட்டோம் அப்படியே. இன்றைக்கி வந்து நான் வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சு மக்க வைக்கலான்னு சொல்லி க்ளோஸ் பா க்ளோஸாக இருக்கிற ஒரு பெயிண்ட்டு டப்பாவை எடுக்கலான்ட்டு போனால் இது இருக்குது திறந்து பார்த்தா. சரி இதை அப்படியே போடுவோன்னு, ஸ்மெல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது, இதையே போடுவோன்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கும், காய்க்கவே மாட்டுது இந்த எலுமிச்சை மரம். இது எப்படியாவது காய்க்க வைக்கணும்னு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன். அப்புறம் அந்த எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாச்சு. இதில் வந்து ஒரு என்னடா நம்ம அப்படி வளர்த்துட்டே இருக்கோம், டெய்லி பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் அந்த மாவு பூச்சி வந்துடுது, வெட்டுக்கிளி வந்து கடிச்சு வச்சிருது, சில நேரம் தண்ணி நிறையா போய் படுத்துருது. அந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோன்னா நம்மளால் செடியே வளர்க்க முடியாது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நமக்கு வந்து சில நேரம் சோர்வாக தான் இருக்கும். சமைச்சிக்கிட்டு இருக்கையில் சமைக்கிறது என்னடா சமைச்சிக்கிட்டே இருக்கோன்னு சோர்வாக இருக்கும். இந்த செடிகளை பார்த்துட்டே இருக்கப்போ என்னடா இது காய்க்கவே மாட்டேது, என்ன இது பூக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சோர்வு சோர்வு வரும். அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும். இல்லை இல்லை நம்ம தான் அதுகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். ஒரு கே பெக்ஸ் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு செம்பருத்தி செடியில் நிறைய மாவு பூச்சி வந்துருச்சு. என்ன இப்படி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து டெய்லி மஞ்சள் தெளிக்கிறது, அல்லது பால் மிச்சமான பாலை கொஞ்சம் தண்ணி கலந்து தெளிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த வேப்பிலை இல்லைன்னா கோமியத்தை கலந்து ஊற வச்சு தெளிக்கிறது, வாழைப்பழ கரைசலை தெளிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு ஒருக்க கொஞ்ச நாளைக்கு ஒருக்க கேப் விட்டு கேப் விட்டு பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ நல்லா தழைஞ்சிருச்சு, மாவு பூச்சியும் போயிடுச்சு. அது மாதிரி மல்லிகைப்பூ கண்டும் சுத்தமாக இலையெல்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி வெளிர் பச்சை நிறத்தில் இருந்துச்சு. அதுவும் இப்போ நல்லா வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்போ தான் நான் வந்து அம்மாட்ட இருந்தால் இதை எடுத்துக்கணும்னு நினச்சிட்டு எதை பண்ணாலும் கண்டினியூஸாக பண்ணணும். ஒரு நாள் நம்ம இதை பண்ணிவிட்டு இது என்ன பூக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்க கூடாது நினச்சேன். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு வேலை, செடின்னு இல்லை, நம்மளோட லைஃப்லேனாலும் நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிறையா சோர்வு வரும், நம்ம நிறையா பேர் கிண்டல் பண்ணுவாங்க, ஏன்னா இதையே பார்த்துட்ருக்கேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா நமக்கு ச அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். அதெல்லாம் நம்ம வந்து காதிலே போட்டுக்கக்கூடாது. நம்மளுடைய ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். அதுக்கு வந்து அது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ வந்து இந்த முள்ளங்கியே எடுத்துக்கோங்களேன், அன்றைக்கி நிறையா முளைச்சிருந்தது. அதில் ஒன்று இப்போ கொஞ்சம் சோர்ந்துருச்சு. என் பையன் தான் நான் ஊற்றுவேன் நான் ஊற்றுவேன்னு இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்காரு.
சரி கொழிஞ்சி போடுவோம், கொஞ்சம் வந்து சாகிற நிலமையில இருக்கிற செடி கூட கொழிஞ்சி போட்டால் வளரும். இது நாள் பட்டுருச்சு இந்த கொழிஞ்சி, எப்படி வருதுன்னு தெரில. இதோட அப்டேட் நான் பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். தினம் தினம் அந்த பச்சை பசேலுன்றதை பார்க்கையில நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. அதனால் ஏன் இதுகளை நம்ம விடணும், விடக்கூடாது. இன்னும் மேலும் மேலும் நம்ம வந்து பிளான்டேஷனை அதிகப்படுத்தணுமே தவிர்த்து இருக்கிறத குறைச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் குடம் வந்து எனக்கு ஏற்கனவே கோகோ பீட் வந்து நிறையா இருக்குது, மிச்சமாக இருக்குது. அதனால் எதுலடா போட்டு எந்த செடியடா வைப்போம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த குடம் வந்து உடஞ்சி போயிருந்துச்சு. சரி அதை கட் பண்ணி வச்சிடலான்ட்டு அதை வந்து அடுப்பில் அந்த கத்தியை வச்சு ஹீட் பண்ணி ஓட்டையை போட்டு மேலே உள்ளதை ஒன்றுமே பண்ண முடியல. இல்லைன்னா அதுலேயும் கூட இந்த புதினா இதெல்லாம் ஊண்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அது ரொம்பவே இத்து போச்சு. சரி இதை மட்டும் இதில் ஒரு நாலு ஹோலை போட்டு இந்த கோகோ பீட்டை போட்டு கத்திரிக்காய் நாற்று இருந்ததில் அதை ரெண்டு தூக்கி வச்சுருக்கேன். அதையும் எப்படி வருதுன்னு தெரியல. ரெண்டில் ஒன்றாவது நல்லா வந்துடணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். வந்துரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அப்டேட்டு. Bye, happy Sunday.